ஒரு இறப்பு வீட்டிற்கு குளிகை நேரத்துல செல்லக்கூடாதுன்னு சொல்றாங்களே சார், அது உண்மையா?
குளிகை நேரத்தில் செல்லக்கூடாதுங்கிறது இல்லாம குளிகை நேரத்தில் சவத்தை எடுக்க மாட்டாங்க. காரணம் வந்து அந்த குளிகை நேரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எந்த ஒரு ஏதாவது ஒரு காரியத்தை செய்கிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக. அப்புறம் வந்து சவம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அந்த சவத்தை வந்து நம்ம வந்து மயானத்திற்கு கொண்டு போகிறோம் அப்படின்ற மாதிரியான டைம் வந்து அந்த டைம்ல அதோடைய காரியங்களை ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு மயானத்துக்கு நம்ம கொண்டு போறதுக்கு முன்னால சில காரியங்களை நம்ம வந்து வீட்டில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் மயானத்துக்கு எடுத்துட்டு போவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை குளிகை நேரத்தில் செய்ய மாட்டாங்க. காரணம் வந்து அந்த வீட்டில் நம்ம வந்து திரும்பி திரும்பி இது சிம்பிள் லாஜிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருமண வீட்டுக்கு நீங்க போனீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? போயிட்டு வரேன் அப்படின்னுவீங்க. போயிட்டு இது வரேன், நான் திரும்ப வரேன், திரும்ப திரும்ப உன் வீட்டுக்கு நான் வரணும், திரும்ப திரும்ப உன் வீட்டுல கல்யாணம் நடக்கும், திரும்ப திரும்ப உன் வீட்டுல சுபகாரியங்கள் நடக்க வேண்டும். ஆனா இறப்பு வீட்டுக்கு போகும்போது சொல்லாம வந்துடணும்னு. காரணம் என்னன்னா நம்ம வந்து சொல்லக்கூடாது. நான் போயிட்டு வரேன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நான் திரும்ப இது மாதிரியான விஷயத்துக்கு ஸோ இந்த மாதிரி தான். அப்ப அந்த குளிகை நேரம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பான முறையில திரும்ப நம்ம சில விஷயங்களை செய்ய வேண்டி வரும் அப்படின்ற காரணத்தினால நம்ம இதை வந்து அவாய்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி மெயின் விஷயத்துக்கு அதை பார்த்தா போதும். அதை தவிர வந்து பார்த்தோம்னா இறை வழிபாடு, இறை வழிபாடு அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கு எல்லாமே அதை நம்ம வந்து செய்யறது. குறிப்பாக அந்த குளிகை நேரத்திலே வந்து சிவ வழிபாடு, சிவ ருத்ராபிஷேகம் செய்வது எல்லாமே அதிகப்படியான பலன் தரும்.
அதே மாதிரி சார், குளிகை நேரத்துல வந்து நம்ம தங்கம் வாங்கினா, செவ்வாய்க்கிழமையில வர குளிகை நேரத்துல வாங்கினா நமக்கு தங்கம் சேரும்னு சில பேர் சொல்றாங்க.
ஆமா, செவ்வாய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து செவ்வாய்க்கிழமையில நிறைய பேர் தங்கம் வாங்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமையில தங்கம் வாங்கலாம். செவ்வாய்க்கிழமையில் தங்கம் வாங்குவது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். அதுல வந்து அவங்க நல்ல டைம்ல பாத்துக்கலாம். செவ்வாய்க்கிழமையில குளிகை நேரத்தில் வாங்குவது அப்படின்ற மாதிரியான விஷயங்களோ, செவ்வாய், வியாழன், திங்கள் இந்த மூன்று நேரத்தில் நாள்லையும் வாங்கலாம். ஈவன் வெள்ளிக்கிழமையும் வாங்கலாம். வெள்ளிக்கிழமையும் வந்து பார்த்தோம்னா நகைகள் வாங்குறீங்கன்னா வெள்ளிக்கிழமை வாங்கலாம். சுக்கிரன் வந்து வெள்ளியை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவோம். பட் பிரதானமாக வெள்ளியை குறிக்கக்கூடியதுன்னு சொல்லுவோம். நம்ம தங்கத்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆபரணங்களை குறிக்கக்கூடியவன் சுக்கிரன். ஸோ அப்போ ஆபரணங்களை குறிக்கக்கூடியவன் அப்படின்ற மாதிரி தாராளமான முறையில் நம்ம வந்து ஆபரணங்கள் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா, பிஸ்கெட் மாதிரி ஏதாவது வாங்குறதுனா நம்ம மற்ற நாளில் வாங்கிட்டு போயிடலாம். அப்போ அந்த குளிகை நேரத்தில் வாங்கினா வந்து அது ஏகப்பட்டது வரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் அடிச்சு விடுறது தான். அது சும்மா அதெல்லாம் வந்து நம்புற மாதிரியான விஷயம் கிடையாது. இப்போ ஒரு குளிகை நேரத்தில் ஒரு விஷயம் செஞ்சால் அது எல்லாத்தையும் திரும்பி திரும்பி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்ததுன்னா நம்ம கவர்மெண்ட் அந்த நேரத்தில் ஏகப்பட்ட பணத்தை அடிக்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரியான விஷயம் எல்லாம் இல்லை. ஸோ இது சில விஷயங்கள் கரெக்டு. அதை பற்றி முழுமையாக விவரம் தெரியாதவங்க அதை வச்சு என்னெல்லாம் அவங்களுக்கு அது கற்பனை ஓட்டமோ அந்த மாதிரியான கற்பனை ஓட்டம் நல்ல அதீத கற்பனை உள்ளவர்கள் நிறைய பேர் இப்போ இருக்காங்க இங்கே. அதனால அந்த கற்பனைகளை அவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வித்துக்கிறாங்க.